அரசியல் தான் அவருடைய உடம்பை கெடுத்தது தவிர சினிமா அவருக்கு கெடுக்கவே இல்லை. இன்றைக்கி அரசியலுக்கு போங்க வந்து இன்றைக்கி சினிமாவில் ஏதாவது ஒரு விதமாக இன்றைக்கி எப்படி இன்றைக்கி வந்து ரஜினி சாருக்கு ஒரு ஜெயிலர் கிடச்ச மாதிரி விஜயகாந்த் சாருக்கு ஒரு ஜெயிலர் கிடச்சிருக்கும். பெரிய சாதனைகள் அவர் பண்ணியிருந்திருப்பார் கண்டிப்பாக. எல்லாமே இந்த அரசியல் என்ற இதில் போய் தான் அவருக்கு தப்பாச்சு. இவரோடெல்லாம் தாறுமாறாக எவ்வளவோ குடித்தவங்களாம் இருக்காங்க. எல்லாரும் தான் குடிக்கிறாங்க, யார் குடிக்கல சொல்லுங்கள். அவரெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாது, மீடியாலாம் உச்சகட்டமாக ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது அப்போல்லாம் அவர் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது நிறுத்தி நாலு வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி ஒம்பதுக்கு அப்புறம் குடிக்கவே இல்லை, அது யாருக்குமே தெரியாது. ஸோ அவருடைய பிரச்சனை அவருடைய நம்ப மாட்டேங்க. அவர் எப்போ பப்ளிக்கில் போயிட்டு வந்து பார்த்தாலும் கை பூரா ஸ்க்ராட்சாக இருக்கும். ஃபுல்லாக அந்த டெட்டால் மாதிரி ஏதோ ஒரு அன்றைக்கி ஏதோ ஒரு கிருமி இது போட்டு இப்படி போட்டு தொடச்சாருன்னா அப்படி எரு தகதகன்னு ஏறி, ஏன்னா இல்லை அன்புல புரண்டிடுவாங்க, எல்லாம் நெயில் மார்க்ஸ். அது கோச்சிக்கவே மாட்டார். அது வந்து இந்த ஜனங்க மக்கள் அன்பு வெறித்தனமாக காட்டுறாங்கடா மேலே பேர். அது வந்து இயல்பான தைரியம். அது அவர் பேசுவார், கத்துவார், அடிப்பார், நாக்கம் அடிப்பார்னு அதெல்லாம் ஒன்றும் சினிமாலாம் வந்து கற்றுக்கல. அவர் வந்து அதெல்லாம் இயல்பு, அதெல்லாம் பிளட்டில் இருக்குது. அவருடைய கோபம் மிக உச்சத்துக்கு போகும். எவன் மாட்டோம்னா அவனுக்கு அடி விழும். அவர் வந்து ரொம்ப கோவப்படுற ஒரே விஷயம். நிச்சயமாக அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துன்றதை விட அவர் பிறந்த நாளில் அவர் வந்து உடல்நலம் சரியாகி நல்லபடியாக வர வேண்டும் என்றுடைய பிரார்த்தனை தான் என்னுடைய வாழ்த்துக்களே. நிச்சயமாக நான் வந்து அனுதினமும் என்னுடைய வேண்டுதல்களிலே கேப்டனுடைய உடல்நலம் பற்றி வேண்டுதல் என்றைக்குமே இருக்கும். அவர் நல்லா வந்துட்டார் அப்படின்றது ஒரு செய்தி மட்டுமே எல்லாருக்கும் போதும். அதாவது நல்லா தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்பாங்க.
உயிர் காக்கும்.
அந்த மாதிரி வந்து அவருக்கு தர்மம் அவர் தலையை காத்துக்கிட்டு இருக்கு. தக்க சமயத்தில் உயிர் காத்து அவரை மீட்டு கொண்டு வந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு இந்த பிறந்த நாள் அவருடைய இனிய பிறந்த நாளாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துக்கிறேன். உலகம் என்பது வந்து அது வந்து இவரோடெல்லாம் தாறுமாறாக எவ்வளவோ குடித்தவங்களாம் இருக்காங்க. அது சிலர் உடம்புக்கு சிலது வந்து செட் ஆகலை, அல்லது எங்கேயோ இருக்கக்கூடிய சரி மெடிக்கல் வந்து யாருக்கு எந்த வயசில் என்ன ப்ராப்ளம்னு யாருக்கு தெரியும். பதினஞ்சு வயசில் ஹார்ட் அட்டாக் வரவங்களாம் இருக்காங்க, நாற்பது இருக்காங்க, தொண்ணூத்தஞ்சு வயசில் நல்லா இருக்கிறவங்களும் இருக்காங்க.
ஆமா.
அதனால் அது அப்படி ஒரு கம்பேரிசன் வைக்கக்கூடாது. எல்லாரும் தான் குடிக்கிறாங்க, யார் குடிக்கல சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து தலைமை இன்றைக்கி உள்ள இண்டஸ்ட்ரி ஆகட்டும், வெளி உலகத்துலேயே ஆகட்டும், இன்றைக்கி வந்து டாஸ்மாக்கில் இவ்வளோ சேல் இருக்குன்னா அப்போ என்ன அர்த்தம்? நம்ம ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே குடிக்கிறோம்னு அர்த்தம். மக்கள் குடிக்கிறாங்க இல்லையா?
ஆமா.
இப்போ குடிக்கிற எல்லாருக்குமே இதே மாதிரி. அவருடைய பிரச்சனை அவருடைய ப்ராப்பராக ரெஸ்ட் எடுத்துக்காமல் அவர் கடுமையாக உழைச்சது தான் காரணன்றது என்னுடைய நூறு சதவீத நம்பிக்கை. என்ன காரணம் அப்படின்னா சார், ஒரு ஷூட்டிங் காலையில் போனால் இப்போல்லாம் நீங்கள் ஆர்டிஸ்ட்லாம் கேட்டிங்கன்னா சார் செவன் ஓ கிளாக் வருவேன், நைன் ஓ கிளாக் வருவேன், ஃபைவ் ஓ கிளாக் போய்டுவேன், கண்டிஷனோடு வருவாங்க. டே இருந்தால் நைட்டு இல்லை, நைட்டில் இருந்தால் டே இல்லைம்பாங்க. எல்லாத்துக்கும் இன்றைக்கி அப்படி தான். இன்றைக்கி வந்து அவ்வளோ கடுமையான போட்டி இருக்குது, அவங்களுடைய பர்சனாலிட்டி தக்க வச்சுக்க வேண்டியிருக்கு, ஹெல்த் கேர்லாம் வந்துருச்சு இப்போது. அன்றைக்கி அதெல்லாம் இல்லை. இவர் என்ன பண்ணுவார்னா, சார் உங்களுக்கு பதினஞ்சு நாள் கொடுத்துருக்கேன், பதினஞ்சு இன்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நான் உங்களுக்கு தான், நீ என்ன வேணால் செஞ்சுக்க பாரு. ஸோ எல்லாருமே நைன் டு நைன் ஷூட்டிங் வைப்பாங்க, நைன் டு டுவெல் ஷூட்டிங் வைப்பாங்க. சில படங்கள் விடிய விடிய ஷூட்டிங் எடுத்து மறுநாள் காலையிலையும் வைப்பாங்க, போவார்.
ம்.
அதெல்லாம் டேட். அவர் வந்து இதை அதை கால் ஷீட்டாக நாள் அப்படின்னு தான் பார்த்தாரு, கால் ஷீட்னு பார்க்கவே இல்லை அவர்.
ஒரு ஏவிஎம் எடுத்த படத்துக்கு வந்து மாநகர காவல் படத்துக்கு டெல்லி போயிட்டு ஒரு பர்மிஷன் வந்து டிசம்பர் ரெண்டில் போயிட்டாங்க. சுதந்திர குடியரசு இது வர்றதுனால வந்து ஜனவரி டுவெண்ட்டியத்து போல் போயிட்டாங்க. குடியரசு தின விழா வர்றதால நிறைய இடம் பர்மிஷன் கேன்சல் பண்ணிட்டாங்க. Sir seventy two hours non stop shooting முடிச்சுட்டு சென்னை வந்தார்.
Seventy two hours.
Seventy two hours non stop shooting. உடனே இல்லை, அவருடைய மொத்த ஒரு ஒரு அறுபது ஐம்பத்தஞ்சு வருட அறுபது வருட வாழ்க்கையை தாண்டி புதுசாக ஒரு வாழ்க்கைக்குள்ள போகிறார் பார்த்தீங்களா? அந்த ஓவர் லோடு அதில்
ம்.
எந்நேரமும் பிரச்சனைகள், எந்நேரம். ஏன்னா அரசியல் சிரிச்சிட்டா பண்ண முடியும் அரசியல். அவர் எல்லாமே டென்ஷனு, அலையன்ஸு, கூட்டணி, எலெக்ஷனு, சுற்றுறது, டே நைட்டு, அதெல்லாம் வயசுக்கு ஒத்துழைச்சது உடம்பு. போய் அதே வயசில் திருப்பி வண்டி எடுத்துக்கிட்டு டே நைட்டு ட்ராவல், தமிழ்நாடு பூரா by road by road travel பண்ணுறது, அதுக்கப்புறம் போகிறது, சுற்றுறதுன்றது எல்லாம் அது ஓவர் ஸ்ட்ரெயின் ஆயிடுச்சு சார். அதனால் அவருடைய பாடி சிஸ்டம் பாதிக்கப்பட்டது, அதுதான் உண்மை. அவர் மட்டும் அரசியலுக்கு வராமல் இருந்தால் இன்றைக்கி சினிமாவில் ராஜா மாதிரி இருப்பார். ஒரு ஹெல்த் பிரச்சனை வந்திருக்காது.
கண்டிப்பாக
இந்த மொத்த ஹெல்த் ரீசன் காரணம் அரசியல் கொடுத்த டென்ஷன் மட்டுமே, சத்தியமாக வேறு இன்னும் வாய்ப்பே கிடையாது.
புரியுது சார்.
அவரெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாது, அவர் எப்போ வந்து இந்த மீடியாலாம் உச்சகட்டமாக அவர் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது அப்போல்லாம் அவர் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது நிறுத்தி நாலு வருஷம் ஆச்சு. அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பதுக்கு அப்புறம் குடிக்கவே இல்லை. அது யாருக்குமே தெரியாது. எப்போ பார்த்தாலும் இதையே ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது அது இல்லவே இல்லை. அவர் என் படம் நடக்கும்போது ரெண்டாயிரத்தி ப பத்து மரியாதை நடக்கும்போது குடிக்க, இங்கே இப்போ ஷூட் பண்ணுறோம், ஃபாரின் ஷூட் பண்ணுறோம், எங்கேயுமே குடிக்கல. போதும் சிவா, நிறுத்தியாச்சு போதுன்ட்டார். அந்த மாதிரி அவர் வந்து எல்லாம் மாறி உடம்புலாம் நல்லா இருக்குது சார். இந்த பொலிட்டிக்கல் டென்ஷன் அவரை வந்து இந்த அரசியல் தான் அவருடைய உடம்பை கெடுத்ததே தவிர சினிமா அவருக்கு கெடுக்கவே இல்லை. இன்றைக்கி அரசியலுக்கு போங்க வந்து இன்றைக்கி சினிமாவில் ஏதாவது ஒரு விதமாக, இன்றைக்கி எப்படி இன்றைக்கி வந்து ரஜினி சாருக்கு ஒரு ஜெயிலர் கிடச்ச மாதிரி விஜயகாந்த் சாருக்கு ஒரு ஜெயிலர் கிடச்சிருக்கும். அவரும் இந்த மாதிரி வித்தியாசமான படங்களை பண்ணார். அவர் அந்த காலத்துலேயே ஓல்டு கெட்டப் பண்ணவர். சின்ன வயசுலேயே அவர் செந்தூர் கோயிலேருந்து எல்லா படமும் ஓல்டு கெட்டப்லாம் நிறைய பண்ணி சாதிச்சவர். அவர் ஓல்டு ஆனதுக்கப்புறம் ஓல்டு கெட்டப் பண்ணுறதுல ஒன்றுமே இல்லை. பெரிய சாதனைகள் அவர் பண்ணியிருந்திருப்பார் கண்டிப்பாக.
கண்டிப்பாக சார்.
எல்லாமே இந்த அரசியல் என்ற இதில் போய் தான் அவருக்கு தப்பாச்சு. அதனால் எல்லா மீடியாவுக்கும் நான் சொல்கிற ரிக்வஸ்ட், தயவு செஞ்சு அவருடைய பர்சனல் கேரக்டர் அப்யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அந்த மாதிரி ஒரு கோல்டு நமக்கு சினிமாவுக்கு இது வரைக்கும் இல்லை. எம்ஜிஆருக்கு அப்புறம் அதுக்கப்புறம் யாரும் கிடைக்கல, அவர் தான் கிடைச்சார். அவரையும் நம்ம மிஸ் பண்ணுறோம். அவரை எல்லாரும் போற்றுவோம், அவர் பிறந்த நாளில் வாழ்த்துவோம், அவர் மீண்டும் வர வேண்டும் எல்லாரும் பிரார்த்தனை. இதில் பார்த்தீங்கன்னா அந்த செகண்ட் செய்தி வந்த உடனே அவனை நடிகர் சங்க தலைவர் அவர் போய் அங்கே ஸ்பாட்டில் இறங்குனதுக்கப்புறம் அந்த அடக்கம் பண்ணி முடிச்ச வரைக்கும் ரெண்டு நாள் போட்ட வேட்டி சட்டையை மாற்றல அவர். முந்தின நாள் போனவர் மறுநாள் மத்தியானம் வந்து அன்றைக்கி வந்து ஒரு ஒரு ரோட்டில் நிறுத்தி உள்ளே போய்க்கிற கேரவன் கிடையாது. அங்கேயே இருந்து எல்லா வேலையும் பார்த்து மறுநாள் அந்த லாரி கொண்டாந்து ஏற்றி கொண்டு அடக்கம் பண்ணிட்டு அங்கேருந்து தான் புறப்பட்டு போனார். இறங்கி போவார். எந்த ஊரில் எந்த வில்லேஜ் ரூரல் எவ்வளோ டஃப்பான ஏரியா வந்தாலும் சரி, முதல்ல க்ரௌடில் இறங்குற ஆள் அவர் தான். இறங்கி போய் மொத்த க்ரௌடை கிளியர் பண்ணி யூனிட் வண்டியில் அமைச்சிட்டு இவர் தனியாக நிற்பார். நான் நிற்கிறேன்டா, எல்லோரும் போட்டோம், நீ எல்லோரும் வண்டி விடுங்க முதல்ல.
உங்களுக்கு நான் தானே வேணும், நான் நிற்கிறேன், எல்லாத்தையும் போக சொல்லும்போது எல்லா ஆர்டிஸ்டையும் அனுப்பிச்சிடுவார். யூனிட் வண்டி எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்ருவார். இவங்க ஆளுகள் மட்டும் ஒரு அஞ்சாறு பேர் நிற்க வச்சுட்டு அவன் என்ன பண்ண சொல்லு, பேசணுமா பேசுவோம், ஃபோட்டோ எடுக்கணும்னா ஃபோட்டோ எடுப்போம். இது யார் சார் இருக்கார் இன்றைக்கி? முதல்ல அது அது வந்து இயல்பான தைரியம். அது அவர் பேசுவார், கத்துவார், அடிப்பார், நாக்கம் அடிப்பார்னு அதெல்லாம் ஒன்றும் சினிமாலாம் வந்து கற்றுக்கல. அவர் வந்து அதெல்லாம் இயல்பு. உதவி செய்வது என்பது இயல்பு, அதெல்லாம் பிளட்டில் இருக்குது. யார் வந்து அவருக்கு சொல்லி கொடுத்து இந்த மாதிரிலாம் நீ நடந்துக்கோ, இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணலாம் சொல்லல அவர். அது ரத்தம். அவர் ரெண்டு அவர் வந்து ரொம்ப கோவப்படுற ஒரே விஷயம், சாப்பாடு ஒழுங்காக போடலைன்னா கோவம் வரும். யாருக்கு? யூனிட்டுக்கு, அவருக்கல்ல. அதாவது வந்து முதல் விஷயம், அவருக்குன்னு தனி சாப்பாடு தனி கேரியர் வரவே வராது. இருக்கிறத சாப்பிடுவார், என்ன இருந்தாலும் சாப்பிடுவார். அவருக்கு இந்த டயட்டு ரெஸ்ட்ரிக்ஷன் ஒன்று இல்லவே இல்லை. அதாவது நீங்கள் என்னென்னு கேட்டு சாப்பிட்ற பழக்கம் கிடையாது, சாப்பிட்டுட்டு தான் என்னென்னு தெரிஞ்சுக்கிற பழக்கம். அவர் ஒரு வயசாகிடுச்சு, நான் இது வேண்டாம், நான் மட்டன் சாப்பிட மாட்டேன், இப்படி இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் நிறைய இருக்கு இல்லையா ஃபுட்டில், அது மாதிரிலாம் இருக்க மாட்டார். என்ன கொடுக்குறீங்களோ அள்ளி தின்னுட்டு வேகமாக சாப்பிட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவார். சாப்பாடு சரியாக போடாமல் இருக்காங்க, குவாலிட்டி சரியாக இல்லைன்னா அவருடைய கோபம் மிக உச்சத்துக்கு போகும். எவன் மாட்டோன்னா அவனுக்குலாம் அடிவோம். சாப்பாடு போடுறவன், செஞ்சவன், எல்லாத்துக்கும் மேனேஜர் எல்லாத்துக்கும் அடிவோம். நிறைய சாப்பாடு போடணும், தாராளமாக போடணும். மனுஷன் போதும்னு சொல்கிற ஒரே வார்த்தை சாப்பாடு தான். அதை போதும்னு சொல்ல வரைக்கும் போடணும், அதில் குறைய வைக்கக்கூடாது. அப்புறம் குறைய வைக்கக்கூடாதுன்னா எல்லோரும் தான் போடுவாங்க சாப்பாடு. இது அப்படி இல்லை, நீ கம்பல்சரியாக ரெண்டு நான் வெஜிடேரியன் போடணும், கம்பல்சரியாக இது போடணும். அவனுக்கு வீட்டில் டீ காபி தான் குடிக்கிறோம், இங்கே வந்து டீ காபியே குடிக்கக்கூடாது, இங்கே போர்ன்விட்டா ஹார்லிக்ஸ் தான் கொடுக்கணும். ஒர்க்கர்ஸ்க்கு என்ன வித்தியாசம் காட்டுறேன்? நம்ம கம்பெனிக்கு வந்து அவன் சொல்லணும், சார் கம்பெனிக்கு போனால் நம்ம போர்ன்விட்டா ஹார்லிக்ஸ் குடிக்கிறேன்னு சொல்லணும். அந்த மாதிரி வந்து இந்த வெய்ய காலத்தில் சும்மா ஒரு சும்மா மோர் ஊற்றி கொடுத்துட்டு ஏமாற்றாதீங்க அப்படின்னு சொல்லி நல்லா ஃப்ரூட் ஜூஸ் கொடுங்க பாரு, எல்லாம் ஜூஸ் போட்டு கொடுங்க பாரு, இப்படி எல்லாமே வந்து ஒரு பெருசாக மக்களுக்கு யோசிச்சுட்டே அது எனக்கும் அவருக்குமான தொடர்பு வந்து நாற்பது ஆண்டுகளுக்கு ஆனது. சினிமாவில் காலடி எடுத்து வைத்ததே விஜயகாந்த் சார் தான். முதல் முதலாக பார்த்து அவரோட பேசி தான் சினிமாவே ஆரம்பிச்சது. அவர் கேப்டன்லாம் ஆகிறதுக்கெல்லாம் பல வருடங்களுக்கு முன்னாடியே எந்த பட்டமும் இல்லாமல் ஒரு சாதாரணமான ஒரு நடிகராக விஜயகாந்தாக இருக்கும்போது இருந்து எனக்கு பழக்கம். அப்போ இருந்து இன்றைக்கி வரைக்கும் எந்த அவரோட அவர் மேலே கொண்ட மதிப்பிலும் அன்பிலும் ஒரு துளி கூட மாற்றமே இல்லை. ஏன்னா அவர் இப்போ அப்படியே தான் இருக்கிறார். அந்த நான் சாதாரணமாக வந்து ஒரு நாலு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குகிற ஹீரோவாக நான் அவரை முத முதலாக புக் பண்ணி படம் எடுத்தேன். அதிலிருந்து அவர் எவ்வளோ உயரத்துக்கு நான் மரியாதை எடுக்கும் பொழுது அவருடைய சம்பளங்கள் கோடிக்கணக்கில். எப்போ பார்த்தாலும் அதே தன்மை, அதே மனசு, அதே பிஹேவிங் அப்படின்றது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம். மனித வரலாற்றிலே இப்படி ஒருத்தர் பார்க்குறது கஷ்டம். எல்லாத்துக்கும் ஒரு ஏஜுக்கு ஏஜ் ஒரு விஷயம் மாறும், மைண்ட் செட் மாறும், ஆட்டிடியூடு மாறும். எதுவுமே மாறாத ஒரு மாமனிதர் விஜயகாந்த். அதனால் அவரை பற்றி பேசுகிறதுக்கு பல மணி நேரங்கள் நிறையா விஷயம் இருக்குது. இருந்தாலும் கூட இந்த பிறந்த நாளில் அவரை பற்றி என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நாங்கள் வந்து நிறையா வந்து அவருடைய பிறந்த நாளைகளை நிறைய கொண்டாட்டோம். கிட்டத்தட்ட ஒன்றாவே அவர் கூட நான் வந்து ஒரு பத்து வருடத்துக்கு மேலே ஒரே கூரை கீழே சாப்பிட்டுட்டு அங்கேயும் நாங்களாம் ஒன்றா தூங்கிட்டு சமயத்துக்கு ஒரு தட்டுலேயே எல்லாம் இருக்கிறதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இனிமையான ஒரு காலத்தோட அவரோட நான் அவருடைய பொற்காலத்தில் அவர் கூட இருந்தவன் நான்.
அவருடைய பிறந்தநாள் என்பதே வந்து எனக்கு இந்த ஆகஸ்ட் ஒன்றாந்தேதியிலேருந்து எங்களுக்கு அந்த வேலையெல்லாம் ஆரம்பிச்சிடும். அவருடைய பிறந்தநாள் வந்து ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய விஷயமாக ரசிகர் மன்றத்தால் கொண்டாடப்படும். முக்கியமாக சொல்ல போனீங்கன்னா ரசிகர் மன்றங்களையே மிகச்சிறந்த கட்டமைப்புள்ள ரசிகர் மன்றமாக இருந்தது வந்து விஜயகாந்த் சார் ரசிகர் மன்றம் தான். ஏன்னா அவங்க தான் வந்து அவ்வளோ ஆர்கனைஸ்டாக இருந்தாங்க, அவ்வளோ கரெக்டாக பண்ணுவாங்க எல்லாமே. ஒரு ப்ரோக்ராம் சொல்லிட்டா போதும், யாரும் எங்கேருந்தும் காசு எதிர்பார்க்காம அவன் போட்டு வேலைக்கு போகிறோம். அப்புறம் இதுக்கப்புறம் இவர் இங்கேருந்து ஃபண்டிங் கொடுப்பாங்க. அவர் பிறந்த நாள்னாவே நாங்கள் வந்து காம காமராஜர் நகர்லையோ தேனாம்பேட்டையிலையோ ஏதோ ஒரு புது இடத்துல ஒரு பெரிய மேடை போட்டு அங்கே எல்லாரையும் வர வச்சு எல்லாத்துக்கும் அன்றைக்கி பெரிய ஒரு ப சமபந்தி எக்கச்சக்கமான சாப்பாடு, நிறைய பேர் தையல் மிஷின், ஊனமுற்றோருக்கு இந்த மாதிரி வசதிகள் நிறைய கொடுத்து அவர் பிறந்த நாளுங்கிறதே விடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு அன்றைக்கி வந்து எங்களுக்கு கூட இருக்கிற எல்லாத்துக்குமே புது ட்ரெஸ் வேறு எடுத்து கொடுத்து அது ஒரு நாங்கள் வந்து அது ஒரு ஒரு தீபாவளி மாதிரி இருக்கும். அது தீபாவளிக்கு எப்படி ஒரு சின்ன ஒரு ஒரு புத்துணர்ச்சி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு விழா மாதிரி எடுப்போம். அதுக்கு முந்தின நாள் நைட்லேருந்தே அது ஸ்டார்ட் ஆகிடும். அப்புறம் காலைல அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு அவரோட போய் திருவேற்காடு கோயிலுக்கு போய் எல்லாம் பூஜை பண்ணி வந்து அப்புறம் ஆஃபீஸில் வர்ற எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் பப்ளிக் ஃபங்க்ஷன் போய் அங்கே எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணி சாப்பிட்டு அப்படின்னா அன்றைக்கி ஒரு ஒரு நாளே பயங்கர கோலாகலமாக இருக்கும். அது ஒரு சாதாரணமான ஒரு பிறந்த நாளாக இருக்கவே இருக்காது.
ஓகே.
ஏன்னா அதுக்கு நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் ஒர்க் பண்ண வேண்டி வரும். எல்லோரும் திட்டமிடுதல், அது செய்கிறது, யார் இதுக்கு பொறுப்பு, அதுக்கு மேலே ரசிகர் மன்றங்கள் எல்லோரும் வேலை பார்த்து செய்வாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு எவ் எல்லா வருஷமுமே அவர் அதை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து அவர் கொண்டாடுறதுன்றது வந்து அன்றைக்கி கொண்டாடுறது பல பேருக்கு பலன்.
ம்.
அவர் அன்றைக்கி வந்து அவருக்கு அதே எப்பவும் போல் அன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு கதர் வேட்டியும் ஒரு கதர் சட்டையும் தான் போடுவாரே தவிர அன்றைக்கி ஒரு ஒன்றும் சூட் போட்டுக்கல. அவர் அதே சாதாரணமான ஒரு செருப்பும் சாதாரணமான அவர் எல்லோரும் சாப்பிட்ற சாப்பாடு தான். அவர் வாழ்க்கையில் வந்து ஸ்பெஷல் சாப்பாடு சாப்பிட்டதில்ல, டயட் ஃபுட்னு ஒன்று சாப்பிட்டவர் நாங்கள் நடிகனாக பார்த்ததில்ல.
ம்.
அந்த மாதிரி வந்து ஒரு இயற்கையாக வரம் வாங்கிட்டு வந்த ஒரு ஒரு மாபெரும் மனிதர் அவர்.
ஓகே.
அதனால் அவர் பர்த்டேன்னு சொன்னால் எங்களுக்கு அவ்வளோ நினைவுகள் இருக்குது, அவ்வளோ வருஷங்கள் இருக்குது, அவ்வளோ கொண்டாட்டங்கள் இருக்குது. அது வந்து ஒரு மகிழ்ச்சியான நாள். பட்டு அவர் வந்து கொஞ்சம் அந்த ஆரோக்கியம் கொஞ்சம் சரியில்லாத போது வந்து அதை அதெல்லாம் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோன்றது எனக்கு இன்றைக்கும் அவர் நல்லா இருந்தாருன்னா அது அதே கலகலப்பில் தான் இருக்கும்.
ஆ.
நாளைக்கு வந்து வர்றாரு எல்லோரும் சந்திக்கிறான்றதை விட நம்ம ஆக்டிவாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் அது வேறு பரபரப்பில் இருக்கும் இன்றைக்கி உள்ள சூழ்நிலையில்.
Super sir.
அதனால் நிச்சயம் நல்லது நடக்கும்.
Okay.